Welcome to Prabu Maths. எல்லாருமே ரொம்ப எதிர்பார்ப்பில் இருந்துட்டு இருந்த ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்துகிற tn TET exam பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 2025ஆம் கல்வியாண்டில் இந்த வருஷத்துக்கான ஆசிரியர் தகுதி தேர்வு இன்னைக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி நான் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ நம்ம சேனலுக்கு நியூவாக வரீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. TET exam சம்மந்தமான எல்லா அப்டேட்டையும் நம்ம சேனல் அஃபிஷியலாக கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஆசிரியர் தேர்வு வாரியம் இந்த ஆண்டு 2025 தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 தாள் 2 நடத்துவதற்கு உத்தேசித்து அறிவிக்கையை ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் இன்னைக்கு வெளியிடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கல்வி தகுதி மற்றும் விண்ணப்பம் சார்ந்த அனைத்து விவரங்களும் அறிவிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்வுக்கு விண்ணப்பம் செய்ய விரும்புபவர்கள் இணையதளம் வாயிலாக த்ரூ ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்க 11/8/2025 இன்னையிலேருந்து அடுத்த மாதம் 8/9/2025 சாயந்தரம் 5 மணி வரைக்கும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் இம்பார்ட்டன்ட் டேட்டு, எக்ஸாம் எப்போ, எல்லா டேட்டும் நான் உங்களுக்கு அஃபீஷியலாக தரேன் பாருங்கள். சரிங்களா? இம்பார்ட்டன்ட் டேட் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். ஸோ டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் இன்னைக்கு 11/8/2025. சரிங்களா? ஸோ ஆன்லைன் அப்ளிகேஷனும் இன்னையிலேருந்தே நான் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடலாம். Last date for submission of online application, online application last date பார்த்தீங்கன்னா 8/9/2025. இது தள்ளி வைக்கப்படுமான்னு அடுத்த கேள்வி கேட்பீங்க. எசன்ஸாக இருந்தால் கண்டிப்பாக அதுலேருந்து ஒரு 1 வீக் டைம் கொடுப்பாங்க. மேக்ஸிமம் கொடுக்கறதுக்கு சான்ஸ் ரொம்ப குறைவு. அதனால் மேக்ஸிமம் இந்த டேட்டுக்குள்ளே எல்லாருமே அப்ளை பண்ண பாருங்கள். அடுத்த மாதம் 8ஆம் தேதி லாஸ்ட் டேட்டு நமக்கு. சரிங்களா? எடிட் ஆப்ஷன் ஓப்பன் ஆகுது எப்போது? நமக்கு 8ஆம் தேதி லாஸ்ட் டேட்டு. 9, 10, 11 இதில் நமக்கு ஆன்லைன் அப்ளிகேஷனில் ஏதாவது கரெக்ஷன் இருந்தது அப்படின்னா, அப்ளை பண்ணும்போது ஏதாவது தவறுதலாக நம்ம அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா ஆன்லைன் அப்ளிகேஷனில் கரெக்ஷன் விண்டோ ஓப்பன் பண்ணுறாங்க அடுத்த மாதம் 9, 10, 11. சரிங்களா? அதுக்கப்புறம் date of examination TN TET paper 1 பார்த்தீங்கன்னா டென்டேட்டிவாக நமக்கு நவம்பர் மாதம் 1ஆம் தேதி. சரியா? நவம்பர் 1ஆம் தேதி டென்டேட்டிவ்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக இது மாற்றுதலுக்கு உட்பட்டது, இது மாறுறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. tn TET paper 1 பார்த்தீங்கன்னா நமக்கு நவம்பர் 1ஆம் தேதி நடக்குது. நவம்பர் 2ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா tn TET paper 2 நடக்க போகுது. த்ரூ OMR sheet மூலமாக தான் நடத்துறதுக்கான சான்சஸ் அதிகம் இருக்குது. ஆன்லைன் மோட் கிடையாது. ஓகேவா? ஸோ இன்னும் இது பற்றின இம்பார்ட்டன்ட் அப்டேட் நம்ம சேனலில் உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்போம். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல் நோட்டிஃபிகேஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.